மனிதர்கள் அந்நியமாகும் போது பிற உயிர்கள் மேல் அன்பு பிறப்பது இயல்புதான். அதுபோலொரு மனிதர் தனது அன்பின் ஈரக்கரங்களால் பறவைகளை வருடி வளர்த்து வருகிறார். இன்று நேற்று அல்ல, 30 ஆண்டுகளாக அவர் இதனை செய்து வருகிறார். ராமேஸ்வரம் கடலை அலைகள் இல்லாத கடல், பெண் கடல், அமைதியான கடல் என்றெல்லாம் கூறுவர். அந்த ராமேஸ்வரம் கடல் பகுதி அருகிலிருக்கும் தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த மீனவர் எடிசன் பறவைகள் வளர்ப்பதை 30 ஆண்டு காலமாக செய்து வருகிறார். பறவைகளை வளர்ப்பதற்காகவே தனது பள்ளிப்படிப்பை கைவிட்டதாக கூறும் அவர், பறவைகளை வளர்ப்பதால் தனக்கு மன அழுத்தம் குறைவதாக சொல்கிறார்.
பேர் எடிசன். நான் 30 வருஷமாக இந்த பறவைகள் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பறவைகள் வளர்க்குறதுனாலேயே நான் பள்ளிக்கூடமே போகலை. அப்பப்போ போவேன், போக மாட்டேன். இதனாலேயே என்னுடைய படிப்பு கிடையாது. எனக்கு எழுத படிக்கவும் தெரியாது. இந்த பறவை தான் முக்கியம்னு சொல்லி இருந்துட்டேன். அடுத்து கடத்தொழில் ரெண்டும் தான் எனக்கு இதுன்னு இருந்தேன். இதனாலேயே வந்துக்கிட்டு எனக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு என்னுடைய சகோதரர்கள் கூட இந்த சொத்தை, என்னுடைய சொத்து கூட அபகரிச்சுக்கிட்டாங்க. அப்படி சூழ்நிலையில் நான் வந்துக்கிட்டு இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த பறவைகளுக்கு உண்டான இரைகளையும் போட்டுக்கிட்டு இருந்தாலும் நான் இதை பறவைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மீன்பிடி தொழிலை தனது வாழ்வாதாரமாக கொண்ட எடிசன் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் போது இலங்கை கடற்படையினரால் விரட்டியடிக்கப்பட்டிருக்கிறார். தாக்குதலுக்கும் ஆளாகியிருக்கிறார். இதுபோன்ற காரணங்களால் மிகுந்த மன அழுத்தம் மற்றும் மன உளைச்சலுக்கு ஆளான எடிசனுக்கு பறவை வளர்ப்பில் ஆர்வம் பிறந்திருக்கிறது. பிறகு தனது வீட்டிலேயே கூடாரங்கள் அமைத்து காக்கை, சன்னு, லவ் பேர்ட்ஸ், ஆப்பிரிக்கன் பறவைகள் உள்ளிட்ட பல வகையான உள்நாடு மற்றும் வெளிநாட்டு பறவைகளை வளர்த்து வருகிறார்.
நான் வந்து காக்டெயில் 4 விதமான பறவைகள் இருக்குது. Cockatiel, sun, love birds, African birds, இப்படி 4 வகையான பறவைகள் இருக்குது என்கிட்ட. ஒரு நாளைக்கு வந்துக்கிட்டு ஒரு 50லேருந்து 100 ரூபா செலவாகும். மொத்தத்துக்கு மாதத்துக்கு ஒரு 3000 ரூபா செலவாகும்.
இப்போதும் மீன்பிடி தொழிலை விடாது செய்து வரும் எடிசன் கடலுக்கு சென்று திரும்பியதும் முதலில் கவனிப்பது தான் வளர்க்கும் பறவைகளைதான். அவைகளுக்கு பசியாற்றி தொட்டு பேசி பழகுவதன் மூலம் தனது மன அழுத்தம் வெகுவாக குறைவதாக தெரிவிக்கிறார். மேலும் தான் அதிகம் படிக்காததால் தனது சகோதரர்கள் தனக்கு சேர வேண்டிய சொத்துக்களை அபகரித்துக் கொண்டதாக வருத்தம் தெரிவிக்கும் எடிசன் தன் அனைத்து மனக்காயங்களுக்கும் பறவைகளே ஆறுதல் என்பது போல் ஒரு வாழ்வை வாழ்ந்து வருகிறார். சூழலியல் மாற்றங்களால் முன்பு போல தற்போது வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவதில்லை என பதிவு செய்யும் அவர், உலக தட்பவெப்பநிலை மாற்றங்கள் காரணமாக பல்வேறு பறவை இனங்கள் அழிந்து வருகின்றன என்றும் கூறுகிறார். இயற்கை மீதான எளிய மனிதர்களின் அன்பு கடல் போன்றது. கடலின் அலையில் தத்தளிக்கும் மனித வாழ்வானது பற்றி கரை சேர பறவையின் இறகுகள் போதுமானது. எடிசன் வளர்க்கும் பறவைகளின் உருளும் கண்கள் வழியே சாத்தியமாகிறது அன்பின் பெருங்கடல்.